அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய ஸ்கேம் நடக்குதுங்க. இந்த ஸ்கேமால் ஒரு யூடியூப் சேனல் வந்து டெர்மினேட் ஆகியிருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு ஃபேக் கால் வந்து அவங்க பேங்க் டீட்டெயிலை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா யூடியூப்பில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி அலர்ட் மெசேஜ் வந்துட்டுருக்கு. உங்களுக்கும் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ளார சொல்லிக்கிற விஷயத்த அந்த சேனலில் அந்த மெயிலில் வந்திருக்கு. அவங்க அவசரப்பட்டு ஒரு ஆர்வ கோளாறுல அதை டச் பண்ணதுனால அவங்க சேனலை டெர்மினேட் ஆகியிருக்கு. சேனல் வந்து வேற ஒருத்தர்கிட்ட போயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் கை மாறிடுச்சுன்னா அவங்க ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் போட்டு நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கன்னா சேனலை நம்ம ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. உங்களுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ரீசன்ட் டேஸில் கொலாபரேஷன் அப்டேட் வந்ததுங்க. அது யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். சூப்பரான அப்டேட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய வீடியோ நீங்கள் மற்றவங்க கிட்ட கொலாப் பண்ணீங்கன்னா நிறைய வியூஸ் போகுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த அப்டேட்டை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் லைக் பார்த்தீங்கன்னா லைவ்ல 7 அப்டேட்டுக்கு மேலே வந்திருக்குங்க. அந்த 7 அப்டேட்டையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். யூடியூப் பற்றி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் இந்த வீடியோக்கு இடையில என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் புதிய யூடியூபர் ஆரம்பத்தில் ஒரு ஆர்வக்கோளாறாக இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, ஸ்கேம் நடக்கும். ஒரு 6 டைப்பில் ஸ்கேம் நடக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் சப்ஸ்கிரைபர் ஷார்ட்கட் ஸ்கேம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் நீங்கள் மற்றவங்க கிட்ட இருந்து பணம் கட்டி சப்ஸ்கிரைபரோ இல்லை வாட்சிங் அவரோ வாங்கினீங்கன்னா அது வந்து ஒரு பிக்கஸ்ட்டு ஸ்கேமு. இது வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி உங்களுக்கு வந்து ஸ்கேம் நடக்கும். அதாவது அதில் போனால் நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ இது வந்து not eligible. இது ஏன்னு சொல்லிட்டு நான் டீப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான வழி நமக்கு எதுனா நம்ம ரியல் சப்ஸ்கிரைபரை நம்ம டேக்கு டே வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி கொண்டுட்டு வரணும். இதுதான் சரியான சப்ஸ்கிரைபர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேக் ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த கம்பெனிலேருந்து இது வந்து நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோம், நீங்கள் வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் நேமை பதிவு பண்ணுங்கள், அந்த மாதிரி ஃபேக் ஸ்பான்சர்ஷிப் வரும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்தால் எல்லாருக்குமே நமக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்க போகுது, நமக்கு ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ் இல்லை ஒரு கார் கிடைக்க போகுதுன்ற ஆர்வத்தில் டச் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு ரெஃபர் பண்ணது எங்கேயுமே போகாது.
ஃபஸ்ட்டு நீங்கள் எதையுமே கிளிக் பண்ணாதீங்க. மேலே ஏதாவது கம்பெனிஸ் நேமை கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பெனி நேமை கூகுளில் போட்டு பாருங்கள். கூகுளில் போட்டு பார்த்துட்டு இது ஒரிஜினல் ஆர் ஃபேக் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதனுடைய ரேட்டிங் பாருங்கள், கம்பெனியோடைய நிலவரத்தெல்லாம் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணம் காமிக்கிறேன் பாருங்கள். மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா ஃபேக்னா @gmail.com அப்படின்னு வரும். இதுவே ரியல் பிராண்ட்னா கம்பெனி நேம் போட்டுட்டு .com மாதிரி வரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேக் மெயில் ஐடி எப்படி வரும், ரியல் மெயில் ஐடி எப்படி வரும். ஸோ ரெண்டு எப்படி வந்தாலுமே ஃபஸ்ட்டு மேலேயே இந்த கம்பெனிலேருந்து இது நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ தீபாவளி சீசனுக்கு நிறைய ஆஃபர்ஸ் போகுது. ஸோ உங்கள் சேனல் வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண போகிறோம், நல்லா உங்கள் சேனலை ரன் பண்ணுறீங்க, நீங்கள் நியூவாக வந்திருக்கீங்க, உங்கள் ஃபேஸ் அட்ராக்ட் ஆகுது, ஸோ உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணியோ இல்லை வந்து அந்த பிராண்ட் கனெக்டையோ காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பெரிய ஸ்கேமுங்க. ஆசை வார்த்தை கூறி நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறதுங்க. நெக்ஸ்ட் யூடியூப் லாகின் பேஜ். இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து ஒரு பயத்தை உண்டாக்குவாங்க. இன்னும் 1 or 2 days அப்படி இன்னும் 1 or 2 டேஸில் உங்கள் சேனல் டெலீட் ஆக போகுது. உடனே நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி அதை வந்து என்ன ப்ரொசீஜரோ அதை அப்ளை பண்ணி உங்கள் சேனலை காப்பாற்றிக்கிங்க அப்படின்ட்டு யூடியூப் போலவே மெயில் வரும். பட் ஆனால் நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ உடனே போய்ட்டு உங்களுடைய யூடியூப்பில் ஏதாவது கம்யூனிட்டி ரூல்ஸ், ஏதாவது காப்பிரைட், ஏதாவது ரூல்ஸ் மீறி இருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இது வந்து youtube.comலேருந்து எப்படி உங்களுக்கு மெயில் சென்ட் பண்ணுவாங்கன்னா @youtube.com அப்படின்னு இல்லைன்னா @google.com இது மட்டும்தான் வரும். வேறு ஏதாவது .comல முடிஞ்சால் அது ஃபுல்லாக வந்து ஸ்கேம் தான். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நிறைய ஸ்கேமிங் நடக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிவ் அவே ஸ்கேம். இப்போ இந்த கிவ் அவே ஸ்கேமில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் பீஸ்ட் சேனலை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய பேரை போட்டு அவர் எல்லாருக்குமே நல்லது பண்ணுறாரு, நிறைய கிவ் அவே கொடுக்குறாரு. ஸோ வந்து கண்டிப்பாக அது ஒரு ஆசை வார்த்தை கூறி அந்த மாதிரி அவர் ஃபேஸ் போட்டு அப்படி வந்து மெயில் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இது 100% வந்து ஸ்கேமு. கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ்டர் பீஸ்ட் சேனலுமே பெரிய பெரிய சேனல்ல இருந்து வந்துச்சுன்னா அவங்களுடைய சேனல் லோகோ பக்கத்தில் ஒரு ப்ளூடிக் இருக்கும், லோகோ போட்டிருக்கும், சரிங்களா? லோகோ பக்கத்தில் ஒரு ப்ளூடிக் அந்த மாதிரி பேஜ் வெரிஃபைட் ஆயிருக்கான்னு பாருங்கள். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்தால் ஃபஸ்ட்டு ஸ்கேமாக தான் இருக்கும். ஸோ உங்கள் மைண்டில் ஏற்றிக்குங்க, ஆசைப்பட்டு உங்கள் சேனலை வந்து பறி கொடுத்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக் கிரிப்டோ ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோனா இது ஒரு கேமிங் மாதிரி. ஸோ இதுலேயும் வந்து நிறைய உங்களுக்கு ரிவார்ட், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ், இது எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் இக்னோர் பண்ணியே ஆகணும். Because crypto வந்து அந்த கேமிங் ஆப்ஷனே யூடியூப்பில் இல்லை. அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு சில மந்த்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியவை என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் கொடுத்து வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னோன் லிங்க்ஸை நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. இதில் வந்து நான் YT ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஏர்னிங் பேஜை நான் டச் பண்ணிக்கிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து இப்போ கூகுள் அக்கௌண்ட்டுன்னு இருக்கா, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செக்யூரிட்டி அண்ட் சைனின்னு இருக்குது. இதை நான் டச் பண்ணிக்கிறேன். Your account is protected அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஸோ நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப் பற்றி பேசிக் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுக்க பார்த்துட்டீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே சொல்லியிருப்பேன், பணம் கட்டி யார்கிட்டையும் சப்ஸ்கிரைபர் வாங்காதீங்கன்ட்டு. ஆமாங்க, யூடியூப்லேயே ரேண்டமாக ரெக்கமெண்டேஷன், சஜஸ்டட், ப்ரௌசர் ஃபீச்சர்ஸ் இப்படியெல்லாம் போய் வந்தால் தான் ஒரிஜினல். ஸோ நம்ம பணம் கட்டி ஸ்கேம் மூலம் வாங்கினோம்னா அது யூடியூப் மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் கிடையாது. இதை பற்றி ஒரு லாங் வீடியோ நான் அப்புறம் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கே நடந்தது. ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஒரு கால் வந்திருக்கு பேங்க் சைட்லேருந்து. அந்த பேங்க் சைட்லேருந்து கால் வந்து இந்த மாதிரி உங்களுடைய ATM card 14 digital number கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்களும் கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா OTP வரைக்கும் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாஸ்வேர்டு அவங்க கொடுக்கல. யாருமே பேங்க் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வருது, ஆஃபர்ஸ் போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஆகிருக்கு, ஃப்ரீயாக வந்திருக்கு, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு லோன் ஆஃபர் ஃப்ரீயாகவே கிடைக்குது, ட்ரெஸ் ஆஃபர், இந்த மாதிரி தீபாவளி சீசன்ஸில் நிறைய கலர்ஃபுல்லான இமேஜஸ்லாம் கொடுத்துட்டு நிறைய நம்மளை டச் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற, இதை நான் யூடியூப்க்கு மட்டும் சொல்லலைங்க, நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டும் காணாமல் போக வாய்ப்பு இருக்குது, யூடியூப் அக்கௌண்ட் நம்மளுடைய எல்லாமே காணாமல் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஒவ்வொரு ப்ரூஃபுமே நமக்கு important. Aadhaar card, PAN card எல்லாமே ஏதாவது ஒன்று நம்மளை அறியாமல் ஏதாவது திருடிட்டாங்கன்னா அதை வச்சு அவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே யூடியூப் கைட் மட்டும் இல்லை, உங்களுடைய பர்சனல் கைடாகவும் நம்ம எப்போவுமே செயல்படுறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேட்கலாம். நம்ம சேனலை எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, யூடியூப்பில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் நிறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இடையில சொல்லியிருக்கேன். ஸோ எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் கூட பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.